பொங்கல் திருநாளை முன்னிட்டு புதிதாக திருமணமான 80 தம்பதியினருக்கு தலா 10,000 வீதம் ரொக்க பணத்தை ஊராட்சி மன்ற தலைவர் மீனா மோகன் வழங்கினார். காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியம் திருமுடிவாக்கம் ஊராட்சியில் பொங்கல் திருநாளை முன்னிட்டு நடைபெற்ற விளையாட்டுப் போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசு வழங்கி தேர்தல் கொடுத்த வாக்குறுதியின்படி ஊராட்சி மன்ற தலைவர் எருமையூர் மீனா மோகன் சொந்த செலவில் 5 ஆண்டுகளில் திருமணமான 80 தம்பதியினருக்கு தலா 10,000 பணமுடிப்பு, இறந்தவர்கள் குடும்பத்திற்கு ஈமச்சடங்கு 5,000 66 நபர்களுக்கு வழங்க ஏற்பாடு செய்திருந்தார். இதனை குன்றத்தூர் திமுக மத்திய ஒன்றிய செயலாளர் இ மணி சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பணமுடிப்பு மற்றும் பரிசுகளை வழங்கினார். தொடர்ந்து ஒன்றிய கவுன்சிலர் லட்சாவதி கருணாகரன், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் ஸ்டாலின், கிளைக்கழக துணை செயலாளர் செந்தில்குமார் கலந்து கொண்டு விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளை வழங்கினார். காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியம் நடுவீரப்பட்டு ஊராட்சியில் தர்காஸ் பகுதியில் சமத்துவ பொங்கல் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியம் நடுவீரப்பட்டு ஊராட்சி தர்காஸ் பகுதியில் நடுவீரப்பட்டு ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் ஞானமணி சகாயராஜ் தலைமையில் சமத்துவ பொங்கல் வைத்து கோலப் போட்டிகள், மியூசிக் சேர் கபடி, திருக்குறள் ஒப்புவித்தல் பொங்கல் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. விழாவில் சிறப்பு அழைப்பாளராக திமுக குன்றத்தூர் மத்திய ஒன்றிய செயலாளர் மணி, ஊராட்சி மன்ற தலைவர் சுப்பிரமணி, ஒன்றிய கவுன்சிலர் அன்பழகன் ஆகியோர் சிறப்புரையாற்றி போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு சிறப்பு பரிசுகளை வழங்கினர்.